Subscribe to my channel. Press this bell icon.
Hi friends, நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம ஈரோட்டில் இருக்க எம் உஷாராணி சாரீஸ் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஈரோட்டில் உஷாராணி சாரீஸ்னாவே ஒரு மிகப்பெரிய ஹோல்சேல் ஷாப்பு தாங்க. கிட்டத்தட்ட ஒரு 32 வருஷம் பழமையான ஒரு மிகப்பெரிய ஷாப் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா வியாபாரத்துக்கு உண்டான எல்லா வகையான கலெக்ஷனும் உங்களுக்கு ஹோல்சேல் ரேட்டே கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. சாரீஸு, ப்ளவுஸு, நைட்டி, இன்ஸ்கர்ட்டுன்னு சொல்லிட்டு எல்லா வகையான கலெக்ஷனும் கிடைக்குதுங்க. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலாக நைட்டி, இன்ஸ்கர்ட்டு, ப்ளவுஸ்னு சொல்லிட்டு இந்த மூணு வெரைட்டியும் ஓனர் சார் காட்டிருக்காருங்க. நைட்டிலாம் ஜஸ்ட் 65 ருபீஸ், வெறும் 65 ரூபாயிலே நைட்டி கலெக்ஷன் இருக்குங்க. 65 ரூபா, 115 ரூபா, 125, 150, 180, 200ன்னு சொல்லிட்டு எல்லா வகையான ரேட்லையும் நைட்டி கலெக்ஷன் வச்சிருக்காங்க. மெயினாக வீட்டில் வச்சு வர மாட்டேன் வியாபாரிகளும் சரி, சின்ன சின்னதாக கடை வச்சுக்கலும் சரி, உங்களுக்கு நல்ல வாய்ப்பு. இப்போ சம்மர் சீசன் வெயில் நல்லா ஸ்டார்ட் ஆனதுனால உங்களுக்கு நைட்டி நல்லா சேல் ஆகுங்க. நைட்டி அது மட்டும் இல்லாமல் காட்டன் ப்ளவுஸு, ப்ளவுஸில் எல்லா வெரைட்டியும் இருக்குங்க. Cotton blouse, fancy blouse, designer ப்ளவுஸ்னு சொல்லிட்டு எல்லா வகையான கலெக்ஷன் வச்சிருக்காங்க. கலம்கரி டிசைன் உட்பட பாவாடெல்லாம் 6 பாட்டு, 7 பாட்டு, 8 பாட்டுன்னு சொல்லிட்டு சீப் அண்ட் பெஸ்ட்டில் நல்லா ஹை குவாலிட்டி கலெக்ஷன் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதனால் வியாபாரிங்களா நீங்கள் உடனே கூப்பிட்டு நீங்கள் ஈரோட்டில் இருக்க உஷாராணி சாரீஸை கண்டக்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த 3 மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா தை, மாசி, பங்குனி, சித்திரை வரைக்கும் உங்களுக்கு வெயில் காலம் தான், நல்லா சேல்ஸ் ஆகும். எடுத்து போனீங்கன்னா பட்டு பட்டுன்னு விற்றுட்டு மறுபடியும் தேடி வருவீங்க. அதனால் வியாபாரிகளை உடனே கூப்பிட்டு கண்டக்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மினிமம் பர்ச்சேஸ் பார்த்தீங்கன்னா 10,000 ரூபாய்க்கு மேலே எடுக்குன்னு சொல்கிறாங்க. ஆன்லைன் பர்ச்சேஸாக இருந்தால் நேரில் வந்தீங்கன்னா ஒரு 5,000 ரூபாய்க்கு மேலே கூட நீங்கள் பில் போடலாம். அதனால் உடனே கூப்பிட்டு நீங்கள் ஈரோட்டில் இருக்க உஷாராணி சாரீஸ் கனெக்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதே மாதிரி ஈரோட்டில் இருக்க உஷாராணி சாரீஸ் பார்த்துக்கிட்டான் ரூட் பார்த்தீங்கன்னா டேட்டா ஈரோடு பஸ் ஸ்டாண்ட் வந்துருங்க. பஸ் ஸ்டாப் இருந்தாலும் சரி, ஜங்ஷன் வந்தாலும் சரி, எங்கே வந்தாலுமே ஈரோடு பன்னீர்செல்வம் பார்க்குங்க. இப்போ நீங்கள் பார்க்குறதா பன்னீர்செல்வம் பார்க் ரவுண்டானா பக்கத்தில் பார்த்தீங்கன்னா தலைவர்கள் சில நிறையா இருக்கும். அதிலிருந்து அப்படியே நீங்கள் Manikoondu போகிற ரோட்லேயே சும்மா கொஞ்சம் தொலைவு தாங்க. பாருங்கள், நடந்து போயிட்டு இருந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ரைட் எடுக்கணுங்க. ஃபஸ்ட்டு ரைட் எடுத்து ஸ்ட்ரைட்டாக போனீங்கன்னா பாருங்கள், பக்கத்துலேயே பார்க்கும்பொழுது உங்களுக்கு ரைட் சைடு பாருங்கள் கோகிலா சேகர் ஹாஸ்பிட்டல் இருக்குங்க. கோகிலா சேகர் ஹாஸ்பிட்டல் இருக்கிற இந்த ஸ்ட்ரீட் பேர் பார்த்தீங்கன்னா பிரகாசம் வீதின்னு சொல்லுவாங்க. அதாவது ஈரோடு பன்னீர்செல்வம் பார்க் பக்கத்தில் இருக்க பிரகாசம் வீதியில் தான் உஷாராணி சாரீஸாக மிக மிக பிரம்மாண்டமான முறையில் அமைச்சிருக்காங்க. அதனால் வியாபாரிகள்லாம் உடனே கிளம்பி வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஓனர் சாரே அவங்கள்ட்ட இருக்க கலெக்ஷன் ஃபுல்லாக தெளிவாக நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி காட்டிருக்காங்க. நாமளே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இந்த வீடியோ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நைட்டி, ப்ளவுஸ், இன்ஸ்கர்ட் சம்மந்தப்பட்ட அனைத்து வீடியோக்களுக்கும் மறக்காம நம்ம Fashion Market சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போனா தான் நாங்கள் ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு வந்தடையும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ இந்த வீடியோ பார்க்கலாம்.
அண்ணா வணக்கங்கண்ணா.
நான் வணக்கங்க.
நம்ம கடை பேருங்கண்ணா?
நம்ம கடை பேர் பார்த்தீங்கன்னா உஷாராணி சாரி சென்டர்.
ஓகே, நம்ம ஷாப் எங்கண்ணா இருக்குது ஈரோட்டில்?
சரிங்க. ஈரோடு வந்து பிஎஸ் பார்க்குன்னு இருக்குது. பிஎஸ் பார்க் வந்தீங்கன்னா கோகிலா சேகர் ஹாஸ்பிட்டல் பிரகாசன் வீதியில் நம்ம கடை அமைஞ்சிருக்கு.
ஓகேண்ணா. நம்மகிட்ட என்னென்ன கலெக்ஷனாக கிடைக்குது வியாபாரத்துக்கு?
A to Z நம்மகிட்ட எல்லா கலெக்ஷன் இருக்குங்க. இது மட்டும் இல்லைங்க, இப்போ உங்களுக்கு எல்லாமே முழுமையாக காட்டுறது nighty collection, blouse collection, inskirt, legging, top, inners எல்லா ஐட்டமும் இருக்குது.
ஓகேண்ணா.
சாரீஸும் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இந்த வீடியோ காட்டுறது வந்து 100% எல்லாம் பார்த்தீங்கன்னா நைட்டி, பாவாடை, ப்ளவுஸு.
ஓகேண்ணா. ஓகேண்ணா, எல்லாம் ஹோல்சேல் தான்.
சரிங்க. எல்லாம் ஹோல்சேல் தாங்க, ரீட்டைல் கிடையாது. ரேட் ரொம்ப சீப்பாக கொடுத்துட்ருக்குறோம். உங்களுக்கு நல்ல ஆதாயமாக இருக்கும். ஒவ்வொரு கலெக்ஷனாக பார்க்கலாங்க, படிப்படியாக வாங்க.
ஓகே.
ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ஸ் நைட்டிங்க, அதாவது குழந்தைங்க நைட்டின்னு சொல்லுவாங்க, pure cotton nighty. Starting price பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட 65 ரூபா வந்து ஸ்டார்டிங் ப்ரைஸுங்க.
இப்போ 65 நைட்டி இருக்குது.
ஆமாம், பியூர் காட்டன் நைட்டி.
சூப்பர்ண்ணா. வியாபாரி கொண்டு போனாலுமேண்ணா?
வியாபாரி கொண்டு போனால் ஒரு 100 ரூபாய்க்கு விற்கலாங்க தாராளமாக.
ஓகேண்ணா.
இந்த மாதிரி கலர்ஸ் வருங்க. ஒரு வயசுலேருந்து 5 வயசு வரைக்கும் வரும். கலர் பார்த்தீங்கன்னா ஒரு பண்டலுக்கு 10 பீஸு. கலர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 100 கலர் பக்கம் வரும்.
இப்போ இது மட்டும் 100 கலர் இருக்குது.
100 கலர் வரும்.
சூப்பர் சூப்பர்ண்ணா.
இருந்து 10 வயசு வரைக்குங்க. Pure cotton nighty,
ஓகேண்ணா. Pure cotton.
Pure காட்டனுங்க.
இப்போ வெயில் காலத்துக்கு நல்லா விற்கும்.
இப்போ சம்மர் ஷார்ட் ஆக போகுதுங்க. இப்போ பனிக்காலம் முடிய போகுது, சம்மர் ஷார்ட் ஆக போகுது.
ஓகேண்ணா.
எல்லாமே காட்டன் நைட்டி தான் கேட்பாங்க.
ஆமாண்ணா. சூப்பர்ண்ணா.
இதில் 8லேருந்து 10 வயசு வரைக்கும் இருக்குங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் 85 ரூபா ரேட்டு.
வெறும் 85 ரூபா தான்.
130 ரூபாய்க்கு அசால்ட்டாக விற்கலாங்க கொண்டு போனோம்.
கொண்டு போனா வியாபாரிக்கு நல்ல வாய்ப்புண்ணா.
ஆமாங்க, 100% நல்ல வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நேரில் வந்து முடிஞ்ச வரைக்கும் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். கலெக்ஷன் ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது. நம்ம A to Z லேடிஸுக்கு உண்டான ஐட்டம் எல்லாமே ஷாப் வந்து செப்பரேட்டாக வச்சுருக்கிறோம். நம்மளது பார்த்தீங்கன்னா 3 ஷாப் இருக்குது. இது ஃபஸ்ட்டு ஷாப்பில் உங்களுக்கு வீடியோ கொடுக்குறோம். அதாவது கடை பேர் மாறி வரும். இது உஷாராணி சாரீஸ்ன்ற ஒன்று. அடுத்தது வந்து டி முருகன் சாரீஸ்ன்னு கலெக்ஷன் வரும்.
ரெண்டே பிரான்ச் நம்மளுது.
ரெண்டு பிரான்ச் இருக்குங்க. ஆனால் மூணாக வந்து தடுத்துருக்குறோம். எல்லாமே வந்து கஸ்டமர் வந்தால் நல்லா ஃப்ரீயாக உட்காந்து பார்க்குற அளவுக்கு வசதி வாய்ப்பு பண்ணி வச்சுருக்கிறோம்.
ஓகே. கஸ்டமர் குழம்பிக்க கூடாது.
ஆமாங்க, கன்ஃபியூஷன் ஆகக்கூடாது.
ஓகேண்ணா.
அதாவதுக்கு ஷாப் தனியாக வச்சுருக்கிறோம். கலெக்ஷன் ஊர்பட்ட கலெக்ஷன் இருக்குது. ஒரு ஐடியா நீங்கள் தோராயமாக வரீங்க, ஒரு 50,000 1 லட்ச ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணலான்னு உள்ளே வந்தீங்கன்னா ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது. அது அதுக்கு செக்ஷனும் தனியாக இருக்குது.
ஓகேண்ணா.
சரிங்களா?
நெக்ஸ்ட்.
ஸ்பன் நைட்டி போடுறோங்க. அதாவது பெரிய நைட்டி இது.
ஓகேண்ணா.
சரிங்களா? இது ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 125 ரூபா.
அப்பா அவ்வளோதானாங்களா?
ஆமாங்க, சைஸும் பெருசாக வருங்க, ரீசைஸு.
சூப்பர்ண்ணா.
இதில் எலாஸ்டிக் மாடல் வரும்.
பெரிய பொண்ணுங்களே போட்டுக்கலாம்.
ஆமாங்க, குவாலிட்டி நல்லாயிருக்கும்.
சூப்பர்.
கலர் போகாதுங்க, கலர் கேரண்டி. இந்த பஞ்சு கிஞ்சு எலும்புறது எதுவுமே கம்ப்ளைண்ட் வராது.
125.
நல்லா தரமாக இருக்கும்.
எவ்வளோக்கு விற்கலாங்க வியாபாரிங்க?
ஒரு 125 ரூபாய்க்கு வாங்கிட்டு போனாங்கன்னா எப்படி இருந்தாலும் ஒரு 180 ரூபா 190 ரூபா வரைக்கும் தாராளமாக விற்கலாம்.
ஓகேண்ணா.
சரிங்களா?
சூப்பராக இருக்குது.
இந்த மாதிரி கலர்ஸும் பார்த்தீங்கன்னா ஒரு பண்டலுக்கு பார்த்தீங்கன்னா 10 பீஸ் கலரு 10 டிசைன்ஸ் வரும்.
பண்டலுக்கு
இது மாதிரி பார்த்தீங்கன்னா கலர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 150 கலர் பேட்டர்ன் வரும்.
இப்போ இதில் மட்டும்.
ஆமாங்க, ஒவ்வொரு கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா ஏன்னா நைட்டியில் நம்மளே ப்ரொடக்ஷன் இருக்கிறனால கலெக்ஷன் அதிகமாக வச்சுருப்போம்.
சூப்பர். வேணா வியாபாரி நேரில் வரணும்ண்ணா.
நேரில் மேக்ஸிமம் வாங்க.
ஓகேண்ணா.
வர முடியாதவங்க ஆன்லைன் மூலியமாக நம்மகிட்ட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு 30-32 வருஷமாக நம்ம ரன்னிங் பண்ணிகிட்டு இருக்கிறோம் நம்ம கடை. சரிங்களா?
ஓகேண்ணா.
காட்டன்லேயே எலாஸ்டிக் டைப்புங்க இது. இது ஸ்டார்டிங் ப்ரைஸ்லேருந்து இருக்குங்க. உங்களுக்கு குவாலிட்டி தகுந்த மாதிரி ரேட் இருக்குது. ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா எக்ஸல் வந்து 125 ரூபா, டபுள் எக்ஸல் எடுத்தீங்கன்னா 130 ரூபா.
சூப்பர்ண்ணா.
சரிங்களா?
வீடியோ சொல்கிற ரேட்டும் கரெக்டாக இருக்கும்.
ஆனால் என்ன ரேட் சொல்கிறோமோ அதே ரேட்டு தான். டவுட்டாக இருந்தால் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ரேட்டோட கலெக்ஷன் அனுப்பிச்சி விடுவோம். அதை பார்த்துட்டு கூட நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி வாங்கிக்கலாம். இல்லை நேரில் வந்து பர்ச்சேஸ் பண்ணுறாலும் கம்பல்சரி நேரில் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
ஓகேண்ணா.
ஓகேங்களா?
ஓகேண்ணா.
இதுலேயும் கலர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பண்டலுக்கு 10 டிசைன் 10 கலர் வரும். கலர் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா ஒரு 160 170 பேட்டர்ன் வரும்.
இதில் பண்டில் பண்டில் எடுக்கணுமா எப்படிண்ணா?
ஆனால் மினிமம் வியாபாரிங்கிறப்ப அந்த 10 பீஸ் மட்டும் எடுத்துகிட்டு போக மாட்டாங்க. ஒவ்வொரு கலெக்ஷன்லையும் பார்த்தீங்கன்னா கலெக்ஷன் பார்க்கக்குள்ள எல்லாமே தோராயமாக பார்த்தீங்கன்னா ஒரு 100 பீஸ் 150 பீஸ் எல்லா கலெக்ஷனும் கலந்து எடுத்துகிட்டு போவாங்க.
ம். ஆமாம்.
இதே ரேஞ்சுக்கு எடுத்துகிட்டு போய் வியாபாரம் பண்ண முடியாது. எல்லாம் மிக்சிங் பண்ணி எடுத்துக்கலாம் நம்மகிட்ட.
ஓகேண்ணா.
சரிங்களா?
ஓகே. பனியன் டைப்லேயே நைட்டி
ஆமாங்க, இது எவ்வளோ பெரிய பாடியாக இருந்தாலும் ஃபேட்டாக இருந்தாலும் லப்பர் மாதிரி இழுக்குங்க. ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 115 ரூபா.
அவ்வளோதாங்களா?
வெறும் 115 ரூபாங்க.
அப்பா சூப்பர்ண்ணா.
சரிங்களா? 160 ரூபா 170 ரூபாய் தாராளமாக விற்கலாம்.
அருமையான லாபம்.
குவாலிட்டி கலர் போகாது, சாயம் போகாது, சுருங்காது.
கேரண்டி.
ஆமாங்க, இந்த மாதிரி பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா 3 3 டிசைன் வரும்.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
இந்த மாதிரி பேட்டர்ன் எடுத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 105 கலர் வரும்.
சூப்பர் சூப்பர்ண்ணா.
கழுத்து நெக்கு டிசைன் மாறி வருங்க. அதில் ஃபேன்சியாக இருக்கும்,
அப்படியே போட்ட போட்ட எலாஸ்டிக் மாதிரி இப்போ இதாகும், எக்ஸ்பெண்ட் ஆகும்.
எக்ஸ்பெண்ட் ஆகும்.
சூப்பர்ண்ணா.
இது பார்த்தீங்கன்னா எல்லாமே காட்டன் தான் நம்மகிட்ட.
ஓகேண்ணா.
எல்லாமே உங்களுக்கு படிப்படியாக காட்டுறேன், பொறுமையாக பாருங்கள்.
ஏன்னா இப்போ வெயில் கால சீசன் தானே, வெயில் காலத்துக்கு.
ஆமாம், வெய்யகால சம்மர் ஸ்டார்ட் ஆக போகுது.
ஆமாம்.
கலெக்ஷன் நல்லா நிறைய இருக்குது பாருங்கள்.
ஓகேண்ணா.
இது வந்து XXL frill நைட்டிங்க.
ஓகேண்ணா.
XXL original சைஸுங்க இதெல்லாம்.
சூப்பர்ண்ணா.
சரிங்களா? மார்க்கெட் சைஸு நம்ம ரெண்ட் பண்ணுறதில்ல, எல்லாமே ஒரிஜினல் பேட்டர்னு சைஸு. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா ரேட் பார்த்தீங்கன்னா 145 ரூபா XXL.
ஓகேண்ணா.
XL எடுத்திங்கன்னா 140 ரூபா, 5 ரூபா சைஸுக்கு டிஃபர் ஆகும்.
5 ரூபா முன்ன பின்ன.
ஆமாங்க, நல்லா ஆடல் பால்லாம் இருக்குங்க சைஸு.
சூப்பர்ண்ணா. ஓகேண்ணா.
கலரும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எடுக்க எடுக்க கலர் வந்துகிட்டே இருக்கும். ஒவ்வொரு பேட்டர்னுக்கு 10 10 கலர் டிசைன், எதுவுமே ஒரே மாதிரி வராது.
சூப்பர்ண்ணா.
கம்பல்சரி
கிராண்டாக இருக்குது பாருங்கள்.
குவாலிட்டியாகவும் இருக்கும்.
எடுத்து போய் வியாபாரம் பேர் கிடையாது.
ஆமாங்க, தரமாக எடுத்தாங்கன்னா நான் நம்மகிட்ட ரென்னிங்காக வியாபாரம் பண்ணிக்கலாம், தொடர்ச்சியாக வியாபாரம் பண்ணலாம், நம்பிக்கை வரும், உங்கள் கஸ்டமருக்கு நம்பிக்கை வரும்.
ஓகே.
அதால் பொருள் வந்து தரமாக இருக்கும் நம்மக்கிட்ட.
வீட்டோட புக் பண்ணிக்கலாம்.
ஆமாங்க.
ஓகேண்ணா. நெக்ஸ்ட்டுங்க.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பியூர் காட்டன்லேயே எலாஸ்டிக் மாடல் நைட்டிங்க.
ஓகேண்ணா.
சரிங்களா?
ஓகே.
நல்லா கம்ப்யூட்டர் டிசைன் மாதிரியே வருங்க, ஃபேன்சியாக அட்டகாசமாக இருக்கும், நல்லா ஃபேன்சியாக இருக்கும்.
சூப்பராக இருக்குண்ணா. அப்பா. ஓகே.
கலரும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 180 கலர் பக்கம் வரும்.
ஓ, 180 கலரு.
180 கலர் வரும்.
அடேங்கப்பா, சூப்பராக இருக்கு.
கலர் பாருங்கள், எல்லாமே அட்டகாசமாக கண்ணில் ஊற்றுற மாதிரியே இருக்கும்.
ஓகேண்ணா.
145 ரூபாய்க்கு எடுத்து போனால் அசால்ட்டாக 200 ரூபாய்க்கு விற்கலாங்க. ஒரு நைட்டிக்கு 55 ரூபா. ஒரு நாளைக்கு 10 நைட்டி விற்றாங்கன்னா எவ்வளோ ஆச்சுங்க? 550 ரூபா ஆச்சா? சிறு சிறு வியாபாரியாக இருந்தால் கூட இந்த மாதிரி எடுத்து பிஸ்னஸ் பண்ணிக்கலாம்.
ஈஸியாக சம்பாதிச்சு போடலாம். ஓகேண்ணா.
அதே மாதிரி நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு PS park வந்தீங்கன்னா கோகிலா சேகர் ஹாஸ்பிட்டல் பிரகாசன் வீதியில் கடை இருக்குது. அப்படி தெரியாதவங்க டிபிக்கு முன்னாடியே அட்ரஸ்ஸு நாங்கள் சென்ட் பண்ணி வச்சுருப்போம். வாட்ஸ்அப் கீழே எங்கள் வீடியோ கொடுக்குறதையும் உங்களுக்கு நம்பர் கொடுத்துருப்போம், கான்டாக்ட் பண்ணிட்டு வரலாம். கடை டைமிங் பார்த்தீங்கன்னா காலையில் 9 மணிலேருந்து நைட்டு 8:30 மணி வரைக்கும் கம்பல்சரி கடை இருக்கும். சரிங்களா?
ஓகே.
சண்டேவே கடை உண்டு. கம்பல்சரி சண்டே வரவங்க கால் பண்ணிட்டு வாங்க. ஓகேங்களா?
ஓகே. டபுள் கலரில்
ஆமாம், டபுள் கலரில் வருங்க.
க்ரஷ் நைட்டியாண்ணா? ஓகே.
ஆமாங்க, பியூர் காட்டன்லேயே க்ரஷ் நைட்டி.
சூப்பர்ண்ணா.
இது ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 145 ரூபா, பிராண்டட் ஐட்டம்.
செம்மையாக இருக்குது பாருங்க.
XL வந்து 140 ரூபா.
ஓகேண்ணா.
கலரும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இதில் வந்து 30-35 டிசைன்ஸாக வரும். கலர்ஸு எல்லாமே மாறி மாறி வரும் கலர்ஸு.
ஓகேண்ணா. சாயம் போகிறது, சுருங்குறது.
ஆனால் மேல் மகுடம் போகும்னா நீங்கள் எந்த நைட்டி எடுத்தாலும் 200 ரூபா 300 ரூபா நைட்டி எடுத்தாலும் ஃபஸ்ட்டு வாஷுக்கு மேல் மகுடம் போகும். ஒரே தண்ணியில் போட்டு சாயம் போகிற அளவுக்கு எந்த ப்ரொடக்ஷன் குவாலிட்டி தயார் பண்ணுறதில்ல.
ஓகே. ஸோ மேசாயம் போகும், அவ்வளோதான்.
மேல் சாயம் போகுங்க.
ஓகேண்ணா.
சரிங்களா?
ஓகேண்ணா.
பார்த்தீங்கன்னா ஸ்பன் நைட்டிலேயே உங்களுக்கு XXL model இருக்குது, XL model இருக்குது.
ஓகேண்ணா. சூப்பர்ண்ணா.
சரிங்களா?
ஓகேண்ணா.
இது வந்து ஜிப்பு டைப்புங்க.
ஓ, ஜிப் மாடலில்.
ஜிப்புலேயே வந்து பைப்பிங் டைப். இது உங்களுக்கு ஒரு மாடல் உடச்சி காட்டுறேன்
ஓகேண்ணா.
பாருங்கள். இந்த மாதிரி ஃபேன்சியாக இருக்கும். ஸ்பன் ஐட்டங்க இது.
சூப்பராக இருக்கும். இப்போ ஸ்பன் கிளாத்தில்
ஆமாங்க, வெறும் 140 ரூபா ரேட்டுங்க.
வெறும் 140 தான்.
140 ரூபா.
ஓகே.
XL XXL இருக்குது, சேம் ப்ரைஸ் தான், வெறும் 140 ரூபா.
இல்லை 250 ரூபா கூட விற்கலாம்ண்ணா.
நான் 140 ரூபா ஒரு 200க்கு வீங்கண்ணா. நியாயமே வீங்க, நிறைய பிஸ்னஸ் பண்ணலாம்.
ஓ, அப்படி சொல்கிறீங்க.
ஆமாங்க, லாபத்தையே கண்ணோட்டமாக பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் பண்ண முடியாது.
ஓகே.
ஒரு உருப்படிக்கு 50 ரூபா 60 ரூபா வச்சு விற்றா டக்கு டக்குன்னு பாஸ் ஆகும். உங்களுக்கு அடுத்த கலெக்ஷன் ரன்னிங் ஆகிட்டே இருக்கும்.
ஓ, அப்படி சொல்கிறீங்க.
ஆமாங்க.
இந்த மாதிரி கலர்ஸ் பாருங்கள். சும்மா ஆசை காட்டி மோசம் பண்ணுறது இல்லைங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் என்ன ரீசன் ரேட்டோ அது இந்த ரேட்டுக்கு நீங்கள் விற்கணும்னு நினச்சா நீங்கள் அந்த ரேட்டுக்கு விற்றீங்கன்னா தான் கம்பல்சரி வியாபாரம் பண்ண முடியும்.
ஆமாண்ணா.
சும்மா வீடியோக்கோசரம் 300 விற்கலாம், 350 விற்கலாம்னா அதெல்லாம் ஆசையை காட்டி மோசம் பண்ணுறதுங்க.
ஓகேண்ணா.
அந்த மாதிரி பிஸ்னஸ் நான் பண்ணுறதில்ல.
பீஸ் கம்பரம் கிடச்சா போது தள்ளி விட்டுறணும்.
ஆமாங்க, 50 ரூபா நியாயமான விலை. இன்றைக்கி யாருக்கும் தெரியாத விலை கிடையாது. ஒரு சிறு சிறு கட்டடத்து வேலைக்கு போகிறவங்க, கூலி வேலைக்கு போகிறவங்களுக்குலாம் எல்லாமே இன்றைக்கி ரீசனபிள் தெரியுது. எல்லாமே மார்க்கெட்டு பூரா சுற்றுறாங்க. ஒரு 50 ரூபா வந்தால் நார்மல் ரேட்டுக்கு விற்றோம்னா நான் அடுத்த தடவை உங்கள் கடையை தேடி வருவாங்க கஸ்டமர்.
சூப்பர்ண்ணா.
சரிங்களா?
பரவாயில்ல, கஸ்டமர் ஐடியா நிறைய கொடுக்குறீங்க பாருங்க.
ஆமாங்க, பின்ன என்னங்க, சும்மா நாம் மட்டும் சம்பாரிச்சா பத்தாதுங்க, மக்களும் சம்பாதிக்கணும் இல்லையா?
ஓகே. நம்மளை மாதிரி வியாபாரம், நம்மளை நம்பி அவர் வியாபாரம் சம்பாதிக்கணும்.
வியாபாரியும் சம்பாதிக்கணும் இல்லையா?
ஓகேண்ணா.
இந்த மாதிரி ஃபேன்சியாக இருக்கும் பாருங்கள். 140 ரூபா ரேட்டுங்க.
பா சூப்பர் ரேட்ண்ணா.
சரிங்களா?
ஓகேண்ணா.
அட்டகாசமாக இருக்குங்க. கலெக்ஷன்லாம் இன்னும் நிறைய இருக்குது. பொறுமையாக எல்லாம் வீடியோ காட்டுறேன், பொறுமையாக தயவுசெய்து பாருங்கள்.
ஓகேண்ணா.
கம்பல்சரி வந்து உஷாராணி சேரீ சென்டருக்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்கள். கலெக்ஷன் ஊருப்பட்ட கலெக்ஷன் இருக்குது. சரிங்களா?
ஓகே ஓகே. சூப்பர்ண்ணா.
குஜிலிலே இந்த பானை டிசைனு, கலம்கரி டிசைன்லாம் வருங்க.
ஓகேண்ணா.
எவ்வளோ அட்டகாசமாக இருக்குது பாருங்கள்.
ஓ செமையாக இருக்குண்ணா.
போட்டா பிரிண்ட் மாதிரியே இருக்கும், கலர்லாம் போகாது.
அழகாக இருக்கு. ஓகேண்ணா.
இது ஒரிஜினல் பிரிண்ட்டுங்க, நல்லாயிருக்கும். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 180 ரூபா ரேட்டுங்க.
180
180ங்க. ஒரு 250 ரூபா, 260 ரூபாய்க்கு தாராளமாக சேல் பண்ணலாங்க.
அந்தளவுக்கு குவாலிட்டியாண்ணா?
குவாலிட்டி ஹெவியாக இருக்கும்.
ஓகேண்ணா.
இதில் கலர் பார்த்தீங்கன்னா, டிசைன் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 5 டிசைன் வரும். செட்டுக்கு வந்து 10 கலர் வருங்க.
ஓகேண்ணா.
அடுத்து பார்த்துலாங்க.
ஓகே. நைட்டி.
பாக்ஸ் நைட்டி ஃபேன்சியாக இருக்கும். ரிப்பன் மாடல் வருங்க. பைப்பிங் கொடுத்து வந்துடும்.
சூப்பர்ண்ணா.
சைஸ் வந்து ரீசைஸாக இருக்குங்க. XXLனா XXL வரும் சைஸு.
சூப்பராக இருக்குது பாருங்கள்.
சரிங்களா?
ஓகேண்ணா.
வெறும் 160 ரூபா ஜஸ்ட்டு.
160
160ங்க. ஒரு 250க்கு சேல் பண்ணலாம்.
கிராண்டாக இருக்குண்ணா.
ஏன்னா கொஞ்சம் காஸ்ட்லியாக போக போக உங்களுக்கு 90 ரூபா 100 ரூபா ப்ராஃபிட் வச்சு விற்கலாம்.
ஓகேண்ணா.
சரிங்களா?
ஓகேண்ணா.
இந்த மாதிரி கலர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 200 250 பேட்டர்ன் கலர் வரும்.
250 கலர் இருக்குது.
ஆமாங்க.
சூப்பர்.
டிசைன் மட்டும் கிட்டத்தட்ட 200 டிசைனு 250 டிசைன் வரும்.
நைட்டினா ஈரோட்டில் உஷாராணி தானே இருக்குண்ணா?
ஆனால் கண்டிப்பாக நம்ம ப்ரொடக்ஷன் பண்ணுறதுனால டிசைன்ஸும் மாறிட்டே இருக்கும், கலெக்ஷன் மாறிக்கிட்டே இருக்கும். ரேட்டுக்கு தகுந்த மாதிரி கலெக்ஷன் நாங்கள் போட்டுக்கிட்டே இருப்போம். சரிங்களா? கஸ்டமர் எப்படி விரும்ப பண்ணுறாங்களோ 300 400 நைட்டி ப்ரொடக்ஷன் பண்ணால் கூட பண்ணி கொடுப்போம்.
ஓகே ஓகேண்ணா. சூப்பர்ண்ணா.
சரிங்களா?
ஓகே.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டை அண்ட் டை நைட்டி, பத்திக் நைட்டின்னு சொல்லுவாங்க.
ஓகேண்ணா.
பியூர் காட்டன், 100% காட்டன் எல்லாமே. நான் காட்டின வரைக்கும் எல்லாமே 100% காட்டன் தான்.
ஓகேண்ணா.
இது குவாலிட்டி கொஞ்சம் ஹெவியாக இருக்கும்.
ஹெவி குவாலிட்டி பத்திக் பிரிண்ட்.
ஆமாங்க, பெரிய வித்தியாசம்லாம் இருக்காது.
ஓகேண்ணா.
வெறும் 185 ரூபா ரேட்டு. 50 to 70க்கு தாராளமாக உங்களுக்கு சேல்ஸ் பண்ணலாம்.
இதெல்லாம் ஷோரூமில் 500 போட்டு வச்சுருப்பாங்க.
500 கிட்டத்தட்ட 400 அவங்க விற்கிறவங்க எப்படி வேணால் விற்றுட்டு போகிறாங்க. நம்ம ஹோல்சேலுங்கிறப்ப கரெக்டாக கொடுத்தோம்னா அவங்க பிஸ்னஸ் பண்ணுறது கரெக்டாக இருக்குங்க.
மறுபடியும் தேடி வருவாங்க.
ஆமாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 10-15 டிசைன் வருங்க.
185 ரூபா.
வெறும் 185 ரூபா. இதில் ஜிப்பு இருக்குது, டைட்டானிக் நெக்கு மாடல் இருக்குது, 3 மாடல் வருங்க.
ஓகேண்ணா. ஓகேண்ணா. சூப்பர்ண்ணா. நெக்ஸ்ட் காட்டு.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பியூர் காட்டன் நல்லா அட்டகாசமாக இருக்குங்க பாருங்கள்.
செம்மையாக இருக்குது பாருங்கள். இல்லை புது மாடலாக வந்துருக்குது.
ஃபேன்சி மாடலுங்க இதெல்லாம்.
ஓகேண்ணா.
பியூர் காட்டனு, குவாலிட்டி செம்மையாக இருக்கும்.
ஓகேண்ணா. ராஜ்வாடி.
ஆமாம், ராஜ்வாடிங்க, ராஜ்வாடி நைட்டி.
ராஜ்வாடி அருமையாக இருக்குது.
இதிலே குவாலிட்டி மட்டமெல்லாம் பண்ணுறாங்க. இது ஃபஸ்ட் குவாலிட்டிங்க. இது எல்லா டிசைன் அட்டகாசமாக இருக்குது.
ஓகேண்ணா.
பிரிக்கி பிரிக்கி.
அப்படியே எல்லாமே மில் ஐட்டம் தாங்கண்ணா.
ஆமாம், பிராண்டட் ஐட்டம் தாங்க.
ஓகேண்ணா. அருமையாக இருக்குது பாருங்கள்.
அட்டகாசமாக இருக்கும் பாருங்கள் எல்லாமே.
இந்த மாதிரி நைட்டில் ஈரோட்டில் எங்கேயும் கிடைக்காதுண்ணா.
கலெக்ஷன் நல்லா இருக்குண்ணா நம்மகிட்ட.
ஓகே.
அப்பா செம்மையாக இருக்குண்ணா.
அட்டகாசமாக இருக்கும் பாருங்க.
பார்த்த உடனே வருவாங்க நோய்.
ஒவ்வொன்றும் பிரிக்க பிரிக்க உங்களுக்கு லுக்காகவே தான் இருக்கும்.
ஓகேண்ணா.
கலர் எதுவும் தெளிவாக இல்லாத மாதிரி இருக்காது.
சூப்பர்ண்ணா. இந்த நைட் எவ்வளோண்ணா ரேட்டு?
வெறும் 180 ரூபா.
180 தான்.
ஆமாம், நல்லா குளு குளுன்னு இருக்குங்க.
அப்பா அழகாக இருக்குது, ஜம்முன்னு இருக்குண்ணா.
ஃபேன்சியாக இருக்கும்.
ஓகேண்ணா.
பாருங்கள் எவ்வளோ பெருசு இருக்கு பாருங்கள். XXL.
ஓ, இப்படி லேடிஸ் விரும்புகிறாங்கப்பா.
ஆமாங்க.
சூப்பர்ண்ணா.
ஜிப்பு சென்டரில் வந்துடுங்க. காலர் க்ளோசிங் இந்த மாதிரி வந்துடும்.
ஓ, அப்படி சூப்பராக இருக்குண்ணா.
நல்லா ஃபேன்சியாக இருக்கும். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 160 ரூபா.
160.
ஆமாம், பாக்ஸ் ஐட்டங்க இதெல்லாம்.
ஓகேண்ணா.
250 ரூபா, 270 ரூபாய்க்கு தாராளமாக விற்கலாம்.
வியாபாரி கொண்டு போய்.
ஆமாங்க, தாராளமாக விற்கலாம்.
ஓகேண்ணா.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேட்ச் பிரிண்ட்டு நல்லாயிருக்கும்.
ஓகேண்ணா.
எம்ப்ராய்டிங் ஒர்க்கோட வந்துடும் உங்களுக்கு.
சூப்பர்ண்ணா.
நெக்குக்கு வந்து எம்ப்ராய்டிங் வந்துருங்க. இங்கே பாருங்கள், ஃபேன்சியாக இருக்கும்.
இந்த மாதிரி. ஓகேண்ணா.
இதோட ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் 230 ரூபா ரேட்டு.
230.
ஆமாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 350 ரூபா வரைக்கும் தாராளமாக விற்கலாம்.
காரணம் எம்ப்ராய்டிங் ஒர்க் நிறைய இருக்குது பாருங்க.
எம்ப்ராய்டிங் ஒர்க் இருக்குது, குவாலிட்டி அதுக்கு தகுந்த மாதிரி இருக்குது.
இந்த ஒர்க்குக்கு தான் காசு.
ஒர்க்கு தான் காசு.
குவாலிட்டி. ஓகேண்ணா.
230 ரூபா ஜஸ்ட்டு.
அப்பா அழகாக இருக்குண்ணா நைட்லாம்.
எவ்வளோ அட்டகாசமாக இருக்குது பாருங்க.
230.
230 ரூபா ஜஸ்ட்டு.
இதில் ஒரு மேலே ஒரு சால் இருந்தால் வெளியே கிளம்பி போகலாம், அந்தளவுக்கு இருக்குது.
ஆமாங்க, அட்டகாசமாக இருக்குது எல்லாமே.
ஓகேண்ணா.
ஒவ்வொன்றும் பிரிக்க அழகழகாக இருக்கும்.
ஓகேண்ணா.
ம்,
கடை வச்சுருக்கிறீங்க, வீட்டில் வச்சு வியாபாரம் பண்ணுறீங்க, எல்லாம் வரலாம்.
ஆமாங்க. சிறு சிறு வியாபாரியாக இருந்தாலும் ஒரு 5000 ரூபாய்க்கு 10,000 ரூபாய்க்கு வந்து வாங்கிக்கிங்க.
ஓகேண்ணா.
விற்கக்கே வந்து நம்மகிட்ட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
சூப்பர்ண்ணா.
சரிங்களா?
ஓகேண்ணா.
பட்டு நான் எல்லா நாளும் கடை இருக்குங்கண்ணா.
ஞாயிற்றுக்கிழமை கடை இருக்காண்ணா? ஓகேண்ணா.
ஞாயிற்றுக்கிழமை மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு 5 மணி வரைக்கும் இருப்போம்.
ஓகேண்ணா.
சரிங்களா?
உங்களுக்கு கால் பண்ணுற டைமுங்க?
டைமிங் பார்த்தீங்கன்னா காலையில் பார்த்து 9, 9:30 கால் பண்ணிங்கன்னா ஓகே.
ஓகேண்ணா.
சரிங்களா?
ஈவினிங் வரைக்கும்ண்ணா?
ஈவினிங் வந்து 8:30யோட க்ளோஸுங்க.
ஓகேண்ணா.
அடுத்தது பாருங்கள், குஜ்லிலேயே டைட்டானிக் மாடல் போட்டிருக்கோம்.
ஓகேண்ணா.
அதெல்லாம் ஃபேன்சியாக இருக்குங்க.
டைட்டானிக் மாடலில் அப்பா செமையாக இருக்குண்ணா.
ஆமாங்க, இங்கே பாருங்கள், கலம்கரி மாடலு நல்லா இருக்குங்க. ஃபேன்சியாக இருக்கும் எல்லாமே டிசைன்ஸ்.
லேடிஸ் எப்படி தான் விரும்புகிறாங்கப்பா.
ஆமாங்கண்ணா, ஃபேன்சியாக இருந்தால் தான் நைட்டி பொறுத்த வரைக்கும் சேல் பண்ண முடியுங்கண்ணா.
அருமையாக இருக்குது. ஓகேண்ணா. இல்லை டெய்லி யூஸ் நல்லா இருக்குண்ணா.
நான் அட்டகாசமாக இருக்கும் உங்களுக்கு. இதில் டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 5 டிசைன்ஸ் வருங்கண்ணா.
ஓகேண்ணா.
10 கலர்.
ஓ, 5 10 கலரு.
ஆமாம், 10 கலருங்க.
ஓகேண்ணா.
மெரூன்லேயே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பொம்மையாக வித்தியாச வித்தியாசமாக ஃப்ளவரு, இந்த மாதிரி பூ போட்டது, கலம்கரி போட்டது, உருவம் போட்டது எல்லாம் மாறிட்டே வரும்.
ஓகேண்ணா.
185 ரூபா ரேட்டுங்க.
சூப்பர். அடுத்த மாடலுங்க.
அடுத்தது பார்த்தீங்கன்னா ரோசின்லேயே பார்த்தீங்கன்னா ஜம்போ சைஸ்.
ஓகே. ஓ, ஜாம்போ பெரிய சைஸு.
அதாவது கிட்டத்தட்ட ஒரு 4 உடம்பு 3 உடம்பு இருக்கிறவங்க நைட்டி கேட்பாங்க.
எவ்வளோ பெரிய குண்டாக இருந்தாலும் போட்டுக்கலாம்.
ஆமாங்க, அவ்வளோ பெருசு வருங்க.
சூப்பர்ண்ணா.
எவ்வளோ பெருசு இருக்கு பாருங்க.
இப்போ பெரிய சைஸ்ண்ணா.
வெறும் 190 ரூபா ரேட்டுங்க.
எவ்வளோ ஒரு பிராடிலும் போட்டுக்கலாம்.
ஆமாங்க, வெறும் 190 ரூபா ரேட்டு.
90.
300 ரூபா வரைக்கும் சேல் பண்ணலாம். 300 ரூபா, 320 ரூபா, 350 ரூபா ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி சேல் பண்ணலாம்.
இத்த பெரிய நைட்டி, இத்த பெரிய நைட்டி 190 தான்.
வெறும் 190 ரூபா.
ஓகேண்ணா.
இதில் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 50 60 டிசைன்ஸ் பார்க்க வரும்.
சூப்பர்ண்ணா. சும்மா இதெல்லாம் சாம்பிள் தான்.
ஆனால் உங்களுக்கு வீடியோவில் எல்லாமே பிறப்பி காட்ட முடியாது.
ஓகேண்ணா.
ஒவ்வொரு கலெக்ஷன்லேயும் கொஞ்சம் கொஞ்சம் காட்டுறோம். நேரில் வந்தீங்கன்னா நிறையா பார்த்து எடுக்கலாம். சரிங்களா?
ஓகேண்ணா.
ராஜவாடியிலே பைப்பிங் போட்டிருக்குறேன், ஃபேன்சியாக பைப்பிங் மாடலு நல்லா கிராண்டாக இருக்குங்க.
ஓ, பைப்பிங் மாடல். சூப்பர்ண்ணா. ஓகேண்ணா.
ஃபுல்லாக டிசைன் பாருங்கள், அழகாக இருக்குது.
நான் டிசைன் பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும்.
ஓகேண்ணா. கிராண்ட் லுக்காக இருக்குது.
வெறும் 190 ரூபா ரேட்டுங்க.
190 தான்.
ஆமாங்க.
சூப்பர்.
குவாலிட்டி உங்களுக்கு வந்து குவாலிட்டி பெஸ்ட்டாக இருக்கும், டிசைன்ஸும் அட்டகாசமாக இருக்கும், ரேட்டு வந்து ரீசனபிள் ரேட்டாக இருக்குது நம்மகிட்ட.
ஓகேண்ணா.
உங்களுக்கே தெரியும், நீங்கள் வீடியோ எடுக்கிறீங்க, எல்லாமே வந்து ரேட்டு வந்து ரீசனபிள் ரேட்டாக நம்ம கடையை பொறுத்த வரைக்கும் கம்பல்சரி உங்களுக்கு தெரியும்.
ஓகேண்ணா.
சரிங்களா? பியூர் காட்டன் நைட்டி இது.
ஓகேண்ணா.
இதில் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 40 டிசைனு 60 டிசைன் பக்கம் வருங்க.
ரேட்டும் கரெக்டாக இருக்குது, குவாலிட்டி நல்லா இருக்குண்ணா.
குவாலிட்டி தெளிவாக இருக்குது நம்மகிட்ட.
ஓகேண்ணா.
காட்டன்லேயே பத்திக்கு நைட்டிங்க அது.
ஓகேண்ணா. பத்திக்.
பத்திக்கு ரிப்பன் மாடல் டைப்பு.
சூப்பர்ண்ணா. ஓகேண்ணா.
இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 185.
185 ஒன்லி.
வெறும் 185 ரூபா.
செம்மையாக இருக்குண்ணா.
சரிங்களாண்ணா?
ஓகேண்ணா.
ஆனால் நம்மகிட்ட எதுவுமே வந்து செகண்ட்ஸ் நைட்டிலாம் கிடையாது. தயவுசெய்து எல்லாம் வந்து நம்ம ஃபேப்ரிக் வந்து எடுத்து தயார் பண்ணி ப்ரொடக்ஷன் பண்ணுற ரேட்டுக்கு தான் நம்ம பண்ணிகிட்ருக்குறோம்.
ஃபஸ்ட் குவாலிட்டி தான்.
ஃபஸ்ட் குவாலிட்டி தான். இந்த 100 ரூபாய்க்கு கொடுக்குறது, 80 ரூபாய்க்கு கொடுக்குறது, அதெல்லாம் செகண்ட்ஸ் பீஸு. தயவுசெய்து மக்கள் ஏமாற வேண்டாம். ஒரு வீடியோவுக்கு 4 வீடியோ பாருங்கள், கடையை போய் நேரில் போய் ரிசீவ் பண்ணுங்கள், அப்புறம் பர்ச்சேஸ் பண்ண ஆரம்பிங்க. ஆன்லைனில் பொறுத்த வரைக்கும் நம்ம கடையை பொறுத்த வரைக்கும் ரீசன் நம்மளை வந்து ரேட் சொல்லிடுறோம். சிலர்லாம் பார்த்தீங்கன்னா இல்லை ஏமாத்துறவங்களும் இருக்கிறாங்க, நான் வீடியோலேயே சொல்லிடுறேன் கம்பல்சரி. அதெல்லாம் செகண்ட்ஸ் பீஸ் விற்பாங்க 80 ரூபா 70 ரூபாய்க்கு. அந்த மாதிரி ஐட்டம் நம்மள்ட்ட ப்ரொடக்ஷன் கிடையாது. தயவுசெய்து அந்த ரேட்டில் காலே பண்ண வேண்டாம்.
சூப்பர்ண்ணா.
நம்மள்ட்ட வந்து ஓன் ப்ரொடக்ஷன்னால எல்லாமே வந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 115 ரூபாயிலேருந்து 125 ரூபா, 135 ரூபா, 145 ரூபா, 160 ரூபா, 185 ரூபா, 230 ரூபா வரைக்கும் நம்மள்ட்ட ப்ரொடக்ஷன் நைட்டி இருக்குது.
ஓகேண்ணா. ஈரோட்டில் எத்தனை வருஷம் வியாபாரம் ஈரோட்டில்?
ஓகேங்களா? கிட்டத்தட்ட 32 வருஷங்கண்ணா.
அப்படியே அப்பா சூப்பர்ண்ணா.
ஏன் தெளிவாக சொல்லிடுறேங்க, யாரும் ஏமாற வேண்டாம், அதுக்கு சொல்கிறதா.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
பாருங்கள், இந்த மாதிரி டிசைன்ஸ்லாம் ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்குது.
இதில் புது மாடல் அழகாக வந்திருக்கு.
புது மாடல் வெறும் 185 ரூபா. கம்மியாக கொடுக்க ஆசைப்பட்டீங்கன்னா 250, 270 ரூபாய்க்கு தாராளமாக விற்கலாம். குவாலிட்டி வந்து எந்த கம்ப்ளைண்ட்டும் வராது. சரிங்களா?
குவாலிட்டி கேரண்டி கட்டுறீங்க பாருங்க.
ஆமாங்க.
ஓகேண்ணா.
Spray
spray. ஓகேண்ணா.
அட்டகாசமாக இருக்கும் பாருங்கள்.
செம்மையாக இருக்குண்ணா. நல்லா குவாலிட்டி செம்மையாக இருக்குண்ணா.
வெறும் 160 ரூபா ரேட்டு.
அண்ணா என்ன சொல்கிறீங்க, அவ்வளோதாண்ணா?
வெறும் 160 ரூபா.
அப்பா இல்லை பார்த்து அள்ளிட்டு போயிடுவாங்கண்ணா.
சரிங்களா? ஆமாங்க. ஒரு 250 ரூபாய்க்கு 240 ரூபாய்க்கு தாராளமாக விற்கலாம்.
இருந்தாலும் ஒர்த்து அருமையாக இருக்குண்ணா.
ஒருத்தருக்கு. இதில் இருக்கிற டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 220, 230 டிசைன்ஸ் பக்கம் வரும்.
ஓகேண்ணா.
சரிங்களா?
ஓகேண்ணா.
மதர் நைட்டிங்க, தரமான குவாலிட்டி.
ஓகேண்ணா.
சைடு ஜிப்பு வருங்க, சென்டர் ஜிப்பு வரும், கீழே வந்து பாக்கெட்டோட வந்துடும். சைஸு வந்து உங்களுக்கு எக்ஸல் இருக்குது, டபுள் எக்ஸல் இருக்குது.
அண்ணா ஜிப்.
எக்ஸல் எடுத்திங்கன்னா 170 ரூபாங்க, டபுள் எக்ஸல் எடுத்திங்கன்னா 180 ரூபா.
ஓகேண்ணா.
இதில் கலர் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து டார்க் கலர் தான் வரும். ஏன்னா இது டார்க் கலர் தான் விரும்புவாங்க, லைட் கலர்ஸ் விரும்ப மாட்டாங்க.
ஓகே.
சரிங்களா?
ஓகேண்ணா.
பார்த்தீங்கன்னா ஃபுல் ஓப்பன் நைட்டி இது.
ஓகேண்ணா. ஓ, ஃபுல் ஓப்பன்.
Full open.
சூப்பர்ண்ணா.
இந்த சிசேரியன் பண்ணுறவங்களாம் கம்பல்சரி கேட்பாங்க ஹாஸ்டல்லாம்.
ஓ, ஆப்ரேஷன் தேட்டரு.
ஆமாங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு 170 ரூபா ரேட் இருக்குங்க.
ஓகேண்ணா.
170, 180 ரெண்டு ரேட்டில் இருக்குது.
அவ்வளோதான். ஓகேண்ணா.
அடுத்து ப்ளவுஸ் கலெக்ஷன் தான் எல்லாமே.
ஓகேண்ணா.
சரிங்களா? ஸ்டார்டிங்கை வந்து லைனிங்லேருந்து போயிடலாங்க.
ஓகே.
இந்த லைனிங்க ஸ்டார்டிங் ப்ரைஸுங்க அது 17 ரூபா வருங்க.
ஓகேண்ணா.
80 பாயிண்ட் 17 ரூபா. 1 மீட்டர் எடுத்திங்கன்னா 23 ரூபா.
ஓகே.
சரிங்களா? குவாலிட்டியாக இருக்கும். இதுக்கு நெக்ஸ்ட் குவாலிட்டி இருக்குது, படிப்படியாக பார்க்கல. கலரும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 100 கலர் பக்கம் வரும். எல்லாமே எல்லா கலர் ஜெடிவாக இருக்கும்.
ஓகேண்ணா. ஓகே.
அடுத்தது பார்த்தீங்கன்னா இது பீஸ் ஐட்டுங்க.
ஓகேண்ணா.
லைனிங்லேயே வந்து ரோலில் கிழிக்கிறோம் இல்லைங்க, தானில் கிழிக்கிறோம்ல, மீட்ரு 20 20 மீட்ரு வருங்க.
ஆமாங்க. ஓகேண்ணா.
இது கட் பீஸாக நாங்கள் போட்டுறது. ஏன்னா குவாலிட்டி நல்லா ஸ்டாண்டர்டாக தரணும்னு.
எவ்வளோண்ணா?
இது ஒரு மீட்டர் எடுத்தீங்கன்னா 28 ரூபாங்க. 80 பாயிண்ட் எடுத்தீங்கன்னா 25 ரூபா.
ஓகேண்ணா.
ஸ்டாண்டர்டான குவாலிட்டி.
ஓகே.
இது பார்த்தீங்கன்னா ப்ளவுஸுங்க.
ஓகேண்ணா.
சரிங்களா? Full voile blouse. Starting price பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 28 ரூபாயிலேருந்து நம்மள்ட்ட ஸ்டார்டிங் ப்ரைஸு.
இதெல்லாம் கட்டு கட்டாக தான் கொடுப்பீங்க?
எல்லாம் பண்டல் வேறையாக தான் வருங்க.
ஓகே.
கிட்டத்தட்ட 100 கலர் வருங்க. 50 வேணாலும் 50 எடுத்துக்கலாம். 80 பாயிண்ட் 28 ரூபா. ஒரு மீட்டர் இருந்து 36 ரூபா.
ஆன்லைனில் கூட புக் பண்ணிக்கலாம்.
கண்டிப்பாக ஃபோன் பண்ணால் போதும், வாட்ஸ்அப்பில் கலெக்ஷன் அனுப்பிச்சி விடுவோம்.
ஜஸ்ட் உங்களுக்கு ஃபோன் பண்ணால் போதும்.
எது எது வேணுமோ பார்த்துட்டு அந்த கேட்டாக்கில் ஃபார்வேர்ட் பண்ணி விட்டிங்கன்னா பில் போட்டு சென்ட் பண்ணி விடுவோம்.
10,000 5,000 20,000 இப்படி
எவ்வளோக்கு வேணாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க.
ஓகேண்ணா.
சரிங்களா?
ஓகே.
2x2ங்க.
ஓகேண்ணா.
சரிங்களா? டாப்பு நல்லாயிருக்கும், குவாலிட்டி சூப்பராக இருக்கும்.
சூப்பர்ண்ணா.
80 பாயிண்ட் எடுத்தீங்கன்னா 30 ரூபா. ஒரு மீட்டர் எடுத்தீங்கன்னா 40 ரூபா. கலர் பார்த்தீங்கன்னா ஒரு 100 கலர் வரும்.
ஓகேண்ணா. டெய்லருக்குலாம் எடுத்து போய் ஈஸியாக விற்கலாம்.
ஈஸியாக விற்கலாங்க. அதான் 30 ரூபாய்க்கு வாங்கினா 60 ரூபாய்க்கு விற்கலாங்க. 80 ரூபா 40 ரூபாய்க்கு வாங்குறது 80 ரூபாய்க்கு சராசரி விற்கலாங்க.
ஸ்டிச் பண்ணியே விற்றுடலாம் அப்படியே.
ஆமாங்க. இது வந்து பஞ்சு எலும்பாது, குவாலிட்டி சாயம் போகாது, கேரண்டியாக இருக்கும்.
ஓகேண்ணா.
இது வந்து காட்டன் பிட்டுங்க.
ஓகேண்ணா.
46 89. சரிங்களா? ஒரு மீட்டர் கட்டி எடுத்தீங்கன்னா 45 ரூபாங்க. 80 பாயிண்ட் எடுத்தீங்கன்னா 38 ரூபா.
ஓகேண்ணா.
இது வந்து கலம்கரி பிட்டுங்க.
ஓகேண்ணா.
கலம்கரின்னா காட்டன் பிட்டுங்க. இது ஒரு மீட்டர் வந்து 45 ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங் இருக்குங்க.
ஓகேண்ணா.
80 பாயிண்ட் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு 38 ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங். சரிங்களா?
ஓகே.
கலர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 100 கலர் பக்கம் வருங்க.
ஓகேண்ணா.
கலம்கரியிலே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் 5 ரூபா டிஃபோர் ஆகும். இது வந்து 50 ரூபா ரேட் வருங்க. ஒரு மீட்டர் மட்டும்தான் அது வரும். இதில் 80 பாயிண்ட் வராது.
எல்லா சேலைக்கும் மேட்ச் பண்ணலாம்.
ஆமாங்க.
ஓகேண்ணா.
காட்டன்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புட்டா பிரிண்ட்டு மாதிரி வருங்க.
பிரிண்ட் புட்டா.
ஃபேன்சி. ஆமாங்க.
சூப்பர்ண்ணா.
டார்க் கலர் கேட்குறவங்க டார்க் கலர் கொடுத்தாலும், லைட் ஷேட் கேட்குறவங்க லைட் ஷேட் கொடுக்கலாம். இது ஒரு மீட்டர் வந்து 50 ரூபா வருங்க.
ஓகே.
80 பாயிண்ட் 40 ரூபா வரும்.
சூப்பர்ண்ணா.
கலர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 100 கலர் பக்கம் வரும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காப்பர் பிட்டுங்க.
காப்பர் பிட்டில்.
சில்வர்லேயே காப்பர் பிட்டு இது.
சூப்பர்ண்ணா.
கோல்டன் வரும், காப்பரும் வரும், எல்லாமே வரும். லைனாக காட்டுறேன். இது ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மீட்டர் வந்து 45 ரூபா.
ஓகேண்ணா.
சரிங்களா?
ஓகேண்ணா.
45 ரூபா எங்களும் 90 ரூபாய்க்கு தாராளமாக விற்கலாங்க. பண்டலுக்கு பார்த்தீங்கன்னா 10 பீஸ் பவுச்சு வந்துருங்க.
ஓகேண்ணா.
இது 75 ரூபாங்க ஸ்டார்டிங் ப்ரைஸு.
ஓகேண்ணா. 75 ரூபா.
ஒரு 120 ரூபாய்க்கு விற்கலாங்க தாராளமாக.
சூப்பர்ண்ணா.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஷ்யூலேயே வந்து ஜக்காடு ஃபேன்சி மாதிரி போட்டிருக்கிறேன்.
ஓகேண்ணா. ஓ, ஜக்காடு ஃபேன்சி.
ஆமாங்க. ஒரு மீட்டர் கட்டிங்கே பார்த்தீங்கன்னா 50 ரூபா ரேட்டு.
அவ்வளோதான்.
ஆமாங்க. ஜஸ்ட்டு 50 ரூபா.
சூப்பர்ண்ணா. ஓகேண்ணா.
50 ரூபாய்க்கு வாங்கினா எப்படியா இருந்தாலும் சராசரி 100 ரூபாய்க்கு விற்கலாங்க. பேட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 சார்ட் வருங்க.
தாராளமாக விற்கலாம். ஓகேண்ணா.
கலம்கரையிலே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பிராண்டட் ஐட்டங்க.
ஓகேண்ணா.
இருக்கையிலே ஹெவி ஐட்டம். இப்போ நீங்கள் வெளியில் போய் கிழிச்சு ரீட்டைலில் வாங்கி விற்கிறவங்களுக்கு இது வந்து 120 ரூபா 140 ரூபாய்க்கு விற்பாங்க. நம்மகிட்ட வந்து ஜஸ்ட் வந்து 75 ரூபா.
75 ரூபா தான்.
லைனிங்கெல்லாம் உள்ளே கொடுக்க தேவையில்லை, ஃபார்முலாவே தைச்சிக்கலாம். குவாலிட்டி நல்லா ஹெவியாக இருக்கும். நீங்கள் கஸ்டமருக்கு 100 ரூபாய்க்கு விற்கலாம்.
துணி நல்லா திடமாக இருக்கும்.
திடமாக இருக்குது.
ஓகேண்ணா.
இது பார்த்தீங்கன்னா ஸ்பன் ஐட்டுங்க.
ஓகேண்ணா.
ஸ்பன்லேயே ஜாக்கெட் போய்ட்டு ஃபஸ்ட் குவாலிட்டிங்க, ஹெவி ஐட்டம் அது. ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 60 ரூபாயில் இருக்குது, 75 ரூபாயில் இருக்குது. சரிங்களா?
ஓகேண்ணா.
இருக்குது. எல்லாமே பிராண்டட் ஐட்டம் தான் வரும். குவாலிட்டி கலர் போகாது, ஃபேட் ஆகாது. கிட்டத்தட்ட ஒரு 200 கலர் பேட்டர்ன் வரும் இதில் மட்டும்.
இதில் மட்டும். ஓகேண்ணா.
காப்பர் டிசைனுங்க.
ஓகேண்ணா.
காப்பர்லேயே பார்த்தீங்கன்னா நல்லா சில்வர் மாதிரி வருங்க, நல்லா ஃபேன்சியாக இருக்கும்.
இப்போ அதெல்லாம் புது மாடலாக இருக்குண்ணா.
புது மாடலு, டபுள் கலர் தெரியுங்க, பார்த்தாவே உங்களுக்கு தெரியும்.
ஓகேண்ணா. ஓ சூப்பர்.
இதோட ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் 50 ரூபா, 55 ரூபா ஒரு மீட்ரு.
அவ்வளோதான். இல்லை சில்க் சாரிக்கு மேட்ச் பண்ணலாம்.
ஆமாங்க.
சூப்பர்ண்ணா.
இது பார்த்தீங்கன்னா செஞ்சுரி காட்டன் பெட்டுங்க.
ஓ செஞ்சுரி காட்டன்.
ஆமாங்க, இதில் நேம் வந்துடும்.
ஓகே சூப்பர்ண்ணா.
ஜஸ்ட்டு இதில் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா 200 கலர் பேட்டர்ன்.
ஓகேண்ணா.
இது பார்த்தீங்கன்னா 65 ரூபா ரேட்டு.
ஸ்டார்டிங்.
சரிங்களா? நம்ம ஒரு 130 ரூபா, 140 ரூபாய்க்கு தாராளமாக விற்கலாம்.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
ஏன் இதை சொல்கிறேன்னா, சிறு சிறு வியாபாரிகளும் புது வியாபாரிகளுக்கு என்ன ரேட்டுக்கு வாங்கி விற்க முடியும் அப்படின்னு நம்மகிட்ட கொஸ்டின் கேட்பாங்க. நேரில் வந்தால் கடை இந்தந்த ரேட்டுக்கு விற்கலான்னு பசங்க சொல்லி கொடுத்துருவாங்க.
அதான் இது மட்டும் எழுதி கொடுத்துருவீங்க.
ஆமாங்க.
ஓகேண்ணா.
இது வந்து நெக் ஒர்க் ப்ளவுஸுங்க.
நெக் ஒர்க்கோட. ஓகேண்ணா.
இது ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா 90 ரூபாயில் இருக்குது, 100 ரூபாயில் இருக்குது, 110 ரூபாயில் இருக்குது. இதில் 3 ரகம் இருக்குது. சரிங்களா?
ஓகேண்ணா.
இந்த மாதிரி நெக்கு மாடலே வந்துடும்.
நெக் மாடலில்.
ஆமாங்க, ஆரி ஒர்க் நெக்கு.
சூப்பர். ஓகேண்ணா.
கலர் பார்த்தீங்கன்னா டிசைன் பார்த்தீங்கன்னா ஒரு 20 டிசைன் பக்கம் வரும்.
நல்லா கிராண்டாக இருக்குது பாருங்கள்.
நல்லாயிருக்கும்.
சூப்பர்.
ஜக்கார்டு பிட்டுங்க.
ஓகேண்ணா.
ஜக்கார்ட்லேயே ஃபேன்சி பிட்டு இது.
ஓ சூப்பர்.
சரிங்களா? இதுக்கு லைனிங்லாம் கொடுக்க தேவையில்லை, ஃபார்முலாவே தைச்சிக்கலாம்.
ஓகேண்ணா.
ரேட்டு பார்த்தீங்கன்னா ரீசனபிள் ரேட்டு தான், வெறும் 75 ரூபா ரேட்டு. இது பேட்டர்ன் செட்டு பார்த்தீங்கன்னா 2 கலர் சார்ட்டு வரும், 50 கலர் வரும்.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
இது பார்த்தீங்கன்னா பாக்ஸ் ஐட்டங்க. அதாவது பாக்ஸ் ஐட்டம்னா உங்களுக்கு காஸ்ட்லி பெட்டு இது, ஒரிஜினல் பெட்டு இது.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து 75 ரூபாயில் இருக்குது, 80 ரூபாயில் இருக்குது, 85 ரூபாயில் இருக்குது. 5 5 ரூபா டிஃபர் ஆகும்.
சூப்பர்.
கட்டுக்கு பார்த்தீங்கன்னா 100 கலர்.
ஹை குவாலிட்டி இதெல்லாம்.
ஆமாங்க, 35 ரூபாங்க.
ஓகேண்ணா. ஸ்டார்டிங் அவ்வளோதான்.
வெறும் 35 ரூபா.
சூப்பர்ண்ணா.
பவுச்சுக்கு 10 10 கலர் வருங்க.
ஓகேண்ணா.
இது 58 ரூபாங்க சில்வரு.
ஓகேண்ணா.
இது ஜக்காடு ஃபேன்சி 60 ரூபாங்க.
60 ரூபா தான்.
சரிங்களா?
ஓகேண்ணா.
இந்த மாதிரி வெரைட்டிஸ் சொல்லிகிட்டே போகலாம். ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது.
ப்ளவுஸில்.
ஆரி ஒர்க்கே இருக்குது, 73 ரூபா.
ஓகே.
ஆரி ஒர்க்லேயே பார்த்தீங்கன்னா காஸ்ட்லி பார்த்தீங்கன்னா 100 ரூபாயில் இருக்குது. சரிங்களா? 100 ரூபாய்க்கு வாங்கிட்டு போனால் 170 ரூபா, 180 ரூபாய்க்கு தாராளமாக விற்கலாம்.
ஓகேண்ணா.
அப்புறம் பார்த்தீங்கன்னா velvet blouse ஃபேன்சி.
velvet. ஓகேண்ணா.
இது ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 100 ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங்.
சூப்பர். ஸ்டார்டிங் 100 ரூபா தான்.
100 ரூபா. 100 ரூபாய்க்கு வாங்கினா 200க்கு சேல் பண்ணலாம்.
ஓகேண்ணா.
சரிங்களா? குவாலிட்டி அந்தளவுக்கு தரமாக இருக்கும். 100 ரூபாயில் இருக்குது, 130 ரூபாயில் இருக்குது, 2 ரகம் இருக்குது. ஃபேன்சி பிட்டெல்லாம் நிறைய இருக்குங்க. அடுத்தது வந்து பாவாடை கலெக்ஷன் பார்த்துடலாம்.
ஓகேண்ணா.
சரி, அடுத்தது பாவாடை பெட்டிக்கோட்டு பார்த்துடலாங்க.
ஓகேண்ணா.
ஸ்டார்டிங் ரேட்லேருந்து பார்த்துடலாம்.
ஓகே.
இது பாருங்கள், ஸ்டார்டிங் ப்ரைஸ் இது வந்து 6 பாட்டு வந்து 60 ரூபாங்க, 7 பாட்டு 70 ரூபா, 8 பாட்டு 80 ரூபா.
ஓகேண்ணா. அவ்வளோதான்.
சைஸுக்கு 10 ரூபா 10 ரூபா இன்க்ரீஸ் ஆகும்.
ஓகே.
சரிங்களா? அதே மாதிரி கலரும் பார்த்தீங்கன்னா 30 கலர் வருங்க.
குவாலிட்டி நல்லா இருக்காண்ணா?
குவாலிட்டி நல்லா இருக்குங்க. நல்லா 20s தாங்க.
ஓகேண்ணா.
ஒரு 100 ரூபா 110 ரூபாய்க்கு தாராளமாக விற்கலாம்.
சூப்பர்ண்ணா.
கலர் 30 கலர் வந்துருங்க. 20ஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஓவர்லாக் பாவாடைங்க இது.
ஓகேண்ணா.
சிலர் ஓவர்லாக்கும் கேட்பாங்க.
1 லேக் போட்டே வந்துடும்.
ஆமாம், ஓவர்லாக் போட்டே வந்துருங்க.
கொண்டு போய் எக்ஸ்ட்ரா தையல் அடிக்க தேவையில்ல.
ஆமாங்க, இந்த அந்த மாதிரி ஓவர்லாக் வந்துருங்க.
ஓகேண்ணா. அருமையாக இருக்குது.
ரைட்.
பெரிய வித்தியாசம் இல்லைங்க, வெறும் 5 ரூபா தான்.
வெறும் 5 ரூபா டிஃப்ரெண்ட்டு.
75 ரூபா ரேட்டு.
ஓகேண்ணா.
7 பாட்டு 75 ரூபா, 8 பாட்டு 85 ரூபா.
ஓகேண்ணா.
சைஸுக்கு 10 ரூபா டிஃபர் ஆகும்.
பீஸ் எவ்வளோ கிடைக்கும் கொண்டு போகணும் விற்கிறதா?
ஆனால் இது வந்து 120 ரூபாய்க்கு விற்கலாங்கண்ணா.
சூப்பர்.
அது 100 ரூபா 110 ரூபாய்க்கு விற்கலாம்.
ஓகே.
ஓவர்லாக் இருந்தால் 10 20 சேர்த்தியே விற்கலாங்க.
ஓகேண்ணா.
சரிங்களா?
கலர் அந்தளவுக்கு போகாதுங்க.
கலர் மேலும் மகடும் போகும்ண்ணா. பாவாடையில் சாயமெல்லாம் போகாது.
ஓகேண்ணா.
மேல் மகடும் ஃபஸ்ட்டு வாசுக்கு கண்டிப்பாக போகும்.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
அடுத்து பார்த்தீங்கன்னா இது 40ஸுங்க.
ஓகேண்ணா.
இது 85 ரூபா வருங்க.
வெறும் 85 தான்.
85 ரூபா.
சூப்பர்ண்ணா.
6 பார்ட் வந்து 75 ரூபாங்க. 7 பார்ட்டு 85 ரூபா. 8 பார்ட் வந்து 95 ரூபாங்க.
ஓகே.
சைஸு 10 ரூபா டிஃபர் ஆகும்.
ஓகேண்ணா.
கலரும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி 30 கலர் மணி மாதிரி வந்துருங்க.
இப்படி கட்டு கட்டா.
ஆமாங்க.
சூப்பர்ண்ணா.
இப்போ அதுலேயே பார்த்தா ஃபஸ்ட் குவாலிட்டிலேயே 40 சைட்டுங்க.
ஓகேண்ணா.
இது ஓவர்லாக் கடை வருங்க.
ஓவர்லா கூட
ஸ்டார்டிங் ரேட் பார்த்தீங்கன்னா 90 ரூபா.
வெறும் 90.
வெறும் 90. இது 7 பார்ட்டு 8 பார்ட் மட்டும் தான் போடுறோம்.
சூப்பர்ண்ணா. ஓகேண்ணா.
90 100ங்க. 10 ரூபா டிஃபர் ஆகும்.
கிராண்டாக இருக்கு.
சைஸுக்கு 10 ரூபா டிஃபர் ஆகுங்க.
ஓகேண்ணா.
கலர் 30 கலர் வரும்.
குவாலிட்டி நல்லா இருக்குங்கிறீங்க.
குவாலிட்டி ஹெவியாக இருக்கும்.
சூப்பர்ண்ணா.
இது பார்த்தீங்கன்னா அடுக்கப்பிரலுங்க.
ஓகேண்ணா.
அடுக்கப்பிரலே ஃபஸ்ட் குவாலிட்டி இது.
சொந்த தயாரிப்பு.
ஆமாங்க.
ஓகேண்ணா.
எல்லாம் ஓவர்லாக் போட்டு நல்லா ஃபினிஷிங்கில் நீட்டாக இருக்கும். கீழே ஓவர்லாக் வந்துருங்க, அடுக்கு பிரில் வந்துருங்க.
கிராண்டாக இருக்குது.
சரிங்களா?
ஓகேண்ணா.
இதுலேயே கலர் பார்த்தீங்கன்னா எல்லாமே பண்டலுக்கு வந்து 30 30 பீஸுங்க.
இந்த பண்டில் பண்டிலாக.
ஆமாங்க, எல்லாம் பண்டல் பண்டலாக வரும். எல்லா சேரீக்கும் மேட்சாக நீங்கள் சேல் பண்ணிக்கலாம்.
ஓகேண்ணா.
95 ரூபா 7 பாட்டுங்க. 8 பாட்டு வந்து 105 ரூபா. இது பார்த்தீங்கன்னா எம்ப்ராய்டிங்லேயே பார்த்தீங்கன்னா கீழே எம்ப்ராய்டிங் வரும், உள்ளே ஓவர்லாக் வரும்.
ஓகேண்ணா. ஓவர்லா கூட.
ஆமாங்க.
சூப்பர்ண்ணா.
எம்ப்ராய்டிங் தெரியுதுங்களா?
ஆமாண்ணா. எம்ப்ராய்டிங் ஒரு கூட.
உள்ள ஓவர்லாக்கு, இங்கேயும் ஓவர்லாக் இடுப்பு இடியும்.
ஓகேண்ணா.
இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 95 ரூபா 7 பாட்டு. 8 பாட்டு வந்து 105 ரூபா.
ஓகேண்ணா.
கலரும் பார்த்தீங்கன்னா எல்லாமே 30 கலர் சார்ட்டு தான் நம்மகிட்ட இருக்கும். 10 கலர் 5 கலர் எதுவுமே இருக்காது.
கட்டு கட்டாக வந்துடும்.
ஆமாங்க.
ஓகே.
பார்த்தீங்கன்னா பாப்ளின் ஐட்டங்க.
Poplin cloth.
Poplin cloth.
சூப்பர்ண்ணா.
பாப்ளின்லேயே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி இருக்குது.
ஓகேண்ணா.
ஓவர்லாக் கூட வந்துடும்.
கிராண்டாக இருக்குது.
6 பாட்டு 115 ரூபாங்க. 7 பாட்டு 125 ரூபா. 8 பாட்டு 135 ரூபா. சைஸுக்கு 10 10 ரூபா டிஃபர்.
ஓகேண்ணா.
கலரும் பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவாக இருக்கும். 30க்கு 30 கலர் தெளிவாக சார்ட் வந்துடும்.
ஓகே.
இதுலேயே பார்த்தீங்கன்னா வாட்டர்ஃப்ளை பிராண்டட் ஐட்டம் இது.
ஓகேண்ணா.
ஸ்டார்டிங் ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 160, 170, 180.
இதுக்குள்ளே மட்டும்தாங்க.
ஆமாங்க.
ஓகேண்ணா.
இதெல்லாம் கொண்டு போனால் அசால்ட்டாக 250 ரூபாய்க்கு சேல் பண்ணலாங்க.
பாருங்கள், எம்ப்ராய்டரி வச்சு அழகா.
எம்ப்ராய்டிங் இருக்குது எல்லாமே. உங்களுக்கு எம்ப்ராய்டிங் டிசைன் மாறி மாறி வரும் எல்லா பேட்டர்னும்.
ஓகேண்ணா.
கலரும் பார்த்தீங்கன்னா எல்லாமே டிஃப்ரெண்ட் கலராக இருக்கும்.
ஓ, டிஃப்ரெண்ட். சூப்பர்ண்ணா.
சரிங்களா?
ஓகே.
இது மேட்சிங் எம்ப்ராய்டிங் பாப்பிலேயே
ஓகேண்ணா.
ஒரே மேட்சிங்காக கொடுத்து நூல் போட்டு உள்ளேயும் ஓவர்லாக்கு மேட்சிங் கொடுத்துருவோங்க.
மேட்சிங்கோட.
ஆமாங்க.
சூப்பர்.
இதோட ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 170, 180.
ஓகேண்ணா.
சரிங்களா?
ஓகே.
இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 280, 270 வரைக்கும் சேல் பண்ணலாம். இந்த மாதிரி பண்டலுக்கு பார்த்தீங்கன்னா பேக்கிங் பீஸோட வந்துடும்.
ஓகேண்ணா.
30 30 கலர். ஓகேங்களா?
ஓகேண்ணா.
முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு எல்லாமே நைட்டி கலெக்ஷன் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன். நைட்டி காட்டியிருக்கிறேன், ப்ளவுஸ் காட்டியிருக்கிறேன், பாவாடை கலெக்ஷன் காட்டியிருக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோ பார்த்தீங்கன்னா நம்மளது வந்து முருகன் சாரீஸ்ன்னு வரும். சேரீ கலெக்ஷன் பார்த்துடலாம்.
ஓகேண்ணா. நன்றிண்ணா.
ஓகேங்களா?